அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீ வீரப்பூர் பெரியண்ணன் சின்னண்ணன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து கெடா வெட்டி பொங்க வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். இது வந்து மகாமுனி கோவில் வந்து பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து நம்ம அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாத்துக்குமே தெரியும். சின்னண்ணன் பெரியண்ணன் நல்லதங்கா கதை வந்து நம்ம நிறைய பேர் வந்து படிச்சிருக்கிறோம், கேட்டும் இருக்கிறோம். இந்த கோயில் வந்து வீரப்பூரில் வந்து இருக்குது. அவங்க வாழ்ந்த இடம் இருக்குது, அவங்க மாண்டு போன இடமும் இங்கே இருக்குது. நாங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. வாழ்க்கையில் இந்த மாதிரி நம்ம ஒரு தடவையாவது கோயிலுக்கு போய் பார்க்கணும். இந்த கோவில் தான் பார்த்தீங்கன்னா சின்னண்ணன் பெரியண்ணன் கோவில். இது வந்து கட்டுமான பணி இப்போ நடந்துகிட்ருக்குது. அதனால கோயில் உங்களுக்கு இப்படி தெரியுது. இதுதான் சின்னண்ணன் பெரியண்ணன் கோவில். ஏழு சப்த கன்னிகளும் இங்கே இருக்கிறாங்க. இங்கே விசேஷம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கெடாய் வெட்டி பொங்க வைக்கிறது வந்து இங்கே விசேஷமாக நடந்துகிட்ருக்குது. நாங்கள் இந்த கோ.